ஒற்றுணை திருந்தடி பொருந்த கைதொழ கல்துணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினோம் நற்றுணையாவது நமச்சிவாயவே.
ஹார்மோனியத்தை இசைக்கலைமணி நடேசு செல்வச்சந்திரன் அவர்களும், மிருதங்கத்தை முதுகலைமாணி ஞானவேல் வசந்த் அவர்களும், தபேலாவை கலாவித்தகர் வேயண்ணா பிரபாகர சர்மா அவர்களும் இங்கே ஆற்றுகை செய்ய இருக்கின்றார். இவர் இப்பொழுது அந்த நிகழ்ச்சி நிகழ்வு இங்கே நடைபெறும். ஆகவும் நிறுவனமாகவும் பல துறை சார்ந்தவர்களும் இங்கே வந்து அந்த சுவாமிகளுக்கு தங்களுடைய கௌரவத்தினை செய்து வருகின்றார்கள். அந்த வகையிலே இன்றைய தினம் சங்கானை பிரதேச வைத்தியசாலையின் நலன்புரி கழகத்தினர் சார்பிலே அதனுடைய பொருளாளர் நவநீதன் அவர்கள் சுவாமிகளுக்கு ஒரு கௌரவிப்பை இங்கே நடத்த இருக்கின்றார்கள். அதற்கு முன்னதாக அவர் சுவாமிகளையும் அவருடைய பணிகளை பற்றியும் ஒரு சிறு குறிப்பை சிறு குறிப்பை இங்கே வழங்க இருக்கின்றார்கள். உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களிலே ஆச்சிரமத்தில் சுவாமிகளுக்கு இந்த உலகளாவிய தமிழ் பல்கலைக்கழகங்கள் கலாநிதி பட்டத்தினை வழங்கி கௌரவித்தது. அதனைத் தொடர்ந்து பல்வேறு விருதுகளும் பட்டங்களும் வழங்கப்பட்ட போதும் இந்த டான் ஊடக பரப்பு பரப்பினரால் சாதனை தமிழன் என்ற ஒரு கௌரவிப்பும் பட்டமும் இங்கே வழங்கி வைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் கண்காணிப்பகத்தினால் மனித உரிமைகள் கண்காணிப்பகத்தினால் அந்த மனித உரிமைகளுக்கான மாகாண பணிப்பாளர் என்கின்ற உயரிய விருதையும் கொழும்பு அருங்காட்சியகத்திலே வைத்து கௌரவித்திருந்தார்கள். இப்படியாக பல்வேறு துறை சார்ந்தவர்களும் ஆச்சிரமத்தின் சுவாமிகளுக்கும் அவருடைய பணிகளுக்கு பணிகளையும் மெச்சி இங்கே பல்வேறு விருதுகளை வழங்கி வருகின்ற அந்த நிகழ்வின் தொடர்ச்சியாக இன்றைக்கு சங்கானை பிரதேச வைத்தியசாலை நலன்புரி கழகத்திலே இன்று வந்திருக்கின்றார்கள். அவர்களை அன்போடு இங்கே வருமாறு அழைத்துக் கொள்கின்றோம்.
கருணாய் விழியாய் உருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
விடியதனூருமை கொளமிகு கரியது விடியதனூருமை கொளமிகு கரியது வழி கொடுத்த நகரே வழிபடும் அவரிட வழி கொடுத்த நகரே வழிபடும் அவரிட கடிகணபதி வர அருளினன் மிகு கோடை கடிகணபதி வர அருளினன் மிகு கோடை வடிவின பயில் வதி வரமுறை கடிகணபதி வர அருளினன் மிகு கோடை வடிவின பயில் வதி வரமுறை.
முருகப்பெருமானின் திருவடிகளை பணிந்து இந்த ஆச்சிரமத்தை வழிநடாத்துகின்ற மோகன் சுவாமிகளின் குருவடிகளையும் வணங்கி இங்கே வருகை தந்திருக்கின்ற இந்த முருகப்பெருமானுடைய பக்த அடியார்களுக்கும் முதற்கண் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய தினம் நாங்கள் சங்கானை அரசினர் வைத்தியசாலையின் நோயாளர் நலன்புரி சங்கம் சார்பாக எங்களுடைய இந்த ஆச்சிரமத்தை நடாத்துகின்ற மோகன் சுவாமியிடம் நாங்கள் கடந்த ஐந்து மாதத்திற்கு முன்பதாக ஒரு உதவியினை கேட்டிருந்தோம். அதாவது இந்த பாரிசவாத நோயினால் பாதிக்கப்பட்ட நோயாளர்களுக்கு நமது வைத்தியசாலையிலே சிறப்பு சிகிச்சை பிரிவு ஒன்று இடம்பெற்று வருகின்றது. அதற்கான பயிற்றுநர்களை அரசாங்கத்தினால் நியமிக்காதபடியினால் நாங்கள் தன்னார்வமாக அந்த பயிற்றுநர்களை நியமித்து அவர்களுக்கான கொடுப்பனவுகளை வழங்கி வருகின்றோம். அந்த வகையிலே கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்பாக எம்மால் அந்த கொடுப்பனவுகளை வழங்க முடியாத ஒரு இக்கட்டான சூழ்நிலை ஏற்பட்ட பொழுது என்ன செய்வதென்று எமது வைத்தியசாலை பொறுப்பதிகாரியும் நாங்களும் யோசித்துக் கொண்டிருந்த பொழுது எங்களுக்கு மனதில் பட்டது, இந்த சமூகத்துக்காக இந்த எமது இந்து மதத்தின் சார்பாக தன்னாலான நிறைய உதவிகளை செய்து வருகின்ற திரு சுவாமி அவர்களை தொடர்பு கொண்டால் அந்த உதவியை பெற்றுவிடலாம் என எமது மனம் எண்ணியது. அந்த வகையிலே சுவாமியிடம் வந்து நாங்கள் இந்த உதவியை கேட்ட பொழுது அவர் எந்தவித தயக்கமுமின்றி உடனடியாகவே நமக்கு அந்த பணத்தை வழங்குவதாக ஒத்துக்கொண்டு கடந்த ஆறு மாதங்களாக எமக்கு அந்த உதவிகளை வழங்கி வந்தார். அவருக்கு அதற்காக நாம் நமது வைத்தியசாலை சார்பாகவும் அந்த நோயாளிகளுடைய சார்பாகவும் இந்த அடியவர்களுடைய சார்பாகவும் நமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்து இந்த ஒரு சிறிய கௌரவத்தினை நாங்கள் ஏதாவது செய்ய வேண்டும் என்ற எண்ணத்திலே ஒரு சிறிய கௌரவமாவது இந்த சபையிலே, இந்த உயர்ந்த சபையிலே நாங்கள் செய்ய வேண்டும் என்ற எண்ணத்திலே இன்றைய தினம் அவருக்கு ஒரு பொன்னாடையை போட்டி கௌரவிக்க இருக்கின்றோம். அந்த கௌரவிப்பை செய்வதற்காக இங்கே எமது வைத்தியசாலை பணிப்பாளர் இப்பொழுது இங்கே வருகை தந்து கொண்டிருப்பதாக எனக்கு அறிய தந்தார். அவர் இன்னும் சிறிது நேரத்திலே வந்து விடுவார். அதுவரை அவருடைய அந்த நன்றி அறிதல் கடிதத்தை இப்பொழுது உங்களுக்கு நான் வாசித்து, வணக்கத்துக்குரிய மோகனதாஸ் சுவாமிகள் அவர்கள், Sannithiyan achramam சந்நிதி. மதிப்புக்குரிய ஐயா, நிதியுதவி செய்தமைக்காக நன்றி தெரிவித்தல். நமது வைத்தியசாலை பிரதேச வைத்தியசாலையின் இயங்கி வரும் பாரிசவாத புனர்வாழ்வு அலகுக்கு தாங்கள் வழங்கி வரும் ஒத்துழைப்புக்கு எமது மனமார்ந்த நன்றிகள். மேலும் பாரிசவாத புனர்வாழ்வு பிரிவில் கடமையாற்றும் தொழில்முறை சிகிச்சையாளருக்கு வேதனம் வழங்குவதற்காக ரூபாய் எழுபதாயிரம் படி ஆறு மாத காலத்துக்கு ரூபாய் நாலு லட்சத்தி இருபதாயிரத்தினை வழங்கியமைக்கு எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்ளுகின்றோம். மாவட்ட வைத்திய அதிகாரி, பிரதேச வைத்தியசாலை சங்கானை என்கின்ற இந்த நன்றியறிதல் கடிதத்தையும் நாங்கள் இங்கே ஐயாவுக்கு சமர்ப்பித்து இன்றைய தினம் இந்த ஒரு சிறிய கௌரவத்தினை வழங்கும் முகமாக இப்பொழுது இங்கே ஐயாவுக்கு நாங்கள் ஒரு பொன்னாடையினை போர்த்தி இந்த நன்றியறிதலை தெரிவிக்க இருக்கின்றோம். அதற்காக ஐயாவையும் இங்கே அழைக்கின்றோம். அடுத்து நமது அரசு வைத்தியசாலை பணிப்பாளர் அவர்களையும் இங்கே வருகை தருமாறு அன்பாக வேண்டுகின்றோம். நன்றி.
எத்தனையோ ம- நிதி நிறுவனங்கள் இருந்தாலும் எங்களுடைய ம- மக்களை கவனிக்கின்ற ம- நிறுவனங்கள் மிகவும் குறைவு. அந்த வகையில் மக்கள் சேவையே மகேசன் சேவை என ஐயா செய்து கொண்டிருக்கும் அஹ், சேவைகள் இந்த சேவைகளுக்கு அளவில்லை. நாங்கள் அஹ், வைத்தியசாலைக்கு பிசியோதெரபிஸ்ட், ஆக்குபேஷன் தெரபிஸ்ட் போல அஹ், அஹ், சில தொழில்நுட்ப வல்லுநர்களை அழைத்து கடந்த இரண்டு வருடங்களாக வடமாகாணத்துக்கான நரம்பு புனர்வாழ்வு அமைப்பினை நடத்தி கொண்டிருக்கிறோம். இதுக்கு அரசாங்கத்தின் பங்களிப்பு மிகவும் குறைவு. இதன் மூலம் எத்தனையோ பக்கவாதம் வந்த நோயாளிகளால் எங்களால் சிகிச்சை அளிக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் ஒவ்வொரு கடந்த சில காலமாக ஒவ்வொரு முதலாம் தேதி வரும் போதும் எவ்வாறு அவர்களுக்கு சம்பளம் கொடுக்க போகிறோம் என்ற யோசனை எங்களுக்கு பெரிய கஷ்டமாக இருக்கு. அப்போதுதான் நான் எங்களுடைய நவநீதன் அவர்களும் சிந்தித்தோம், ஐயாவிடம் வந்து கேட்டு பார்ப்போம். வந்த உடனே வந்து நின்று சாப்பாடு அன்றைக்கே எங்களுக்கு மாதம் அறுபதாயிரம் படி தொடர்ச்சியாக இப்போ கடந்த ஆறு மாதமாக தந்து கொண்டிருக்கின்றார். எழுபதினாயிரம் படி மாதம் தந்து கொண்டிருக்கிறார். இது எங்களுடைய பாரத்தை மிகவும் குறைத்து விட்டது. அதேபோல இந்த யாழ்ப்பாண மாவட்டத்தைச் சேர்ந்த ஈவன் வெளி மாவட்டத்தைச் சேர்ந்த பக்கவாத நோயாளிகளுக்கும் பெரும் உதவியாக இருக்கின்றது. ஐயாவுடைய நான் இப்போ இப்போ உண்மையாக அந்த டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் ரிவ்யூ மீட்டிங் ஒரு மீட்டிங்கில் கலந்து கொண்டிருந்தேன். அதை நான் கேன்சல் பண்ணி போட்டு ஓடி இருந்தேன் சொன்னால் இந்த என் நன்றி கொண்டாருக்கும் உய்வில்லை, செயல் நன்றி கொண்ட மறக்கன்னு சொல்லி ஐயாவை நான் இன்றைக்கும் மறக்க மாட்டேன். அதே மாதிரி இனிமேல் மருத்துவம் சம்பந்தமான ஏதாவது தேவைகள் இருந்துன்னு சொன்னால், மருத்துவ முகாம்கள் ஏதாவது ஐயா நடத்துவான்னு சொல்லி சொன்னால் எங்களுடைய ஆதரவு என்றைக்கும் இருக்கும். எந்த விதமாகவும் நாங்கள் அவருடைய முயற்சிகளுக்கு பின்புலமாக இருப்போம். நன்றி.
ஒரு இன்னிசை பண்ணிசையுடன் கூடிய ஒரு வில்லிசை நிகழ்வு இடம்பெற்றது. உண்மையில் இந்த நிகழ்வுக்கு செல்வச்சந்திரன் அவர்களுக்கு தான் நாங்கள் நன்றி கூற வேண்டும். இவ்வகையாய் இலைமறை காய் போல் இருக்கின்றவர்களை இங்கே கூட்டி வந்து இதுதான் இங்கே முதல் இன்றுதான் இங்கே முதலாவதாக மேடை ஏறி இருக்கின்றார். ஆனால் பல இடத்தில் நடந்தாலும் இந்த அமைதியை இவர் கண்டிருக்க மாட்டார். ஆமா, இந்த இந்த அமைதியை இருக்கிறபடியாக தான் அவர் நடுக படிக்கலாம்னு இருக்கிறார். விட்டால் இன்னும் நாலு பாட்டு போய்கொண்டே இருக்கும். இந்த இப்படி அமைதியாக இருக்கிறது அவைக்கும் தங்களை அறியாமல் ஒரு சந்தோஷம் பாருது. அட என்னுடைய பாட்டு ரசிக்கணுமா ஆறுதலாக கேட்குதுகள். அப்போ அவருக்கு இன்னும் நாலு பாட்டு படிக்கக்கூடிய உற்சாகம் வரும். அந்த வகையில் இன்று ஒரு அருமையான பண்ணிசை எங்கே ஆ அருமையான பண்ணிசை இன்று இடம்பெற்றது. அவர்களுக்கு நாங்கள் நன்றியை கூறிக்கொண்டு இந்த சங்கானை வைத்தியசாலை இன்று எம்மை கௌரவித்திருக்கிறது. இந்த கௌரவிப்புக்கு நான் உரிய ஆள் அல்ல, நீங்கள் தான் தான் நான் சொல்லுவேன். சன்னதி வேலவனும் சன்னதியான ஆச்சிரமத்தோடு இணைந்து ஏதோ ஒரு வகையில் உதவி செய்கின்ற அன்பர்கள் தான் தான் சொல்லுவேன். நான் அல்ல. இவ்வகையான நிதிகள் வருகின்ற காரணத்தால் தான் நாங்களும் இவ்வகையான பணிகளை செய்து கொண்டிருக்கின்றோம். நான் பொறுப்பல்ல, சந்நிதி வேலனும் சந்நிதியான் ஆச்சிரமத்தை சூழ உள்ள ஆச்சிரமத்தோடு ஈடுபாடான அடியவர்கள் தான் என்று கூறி உங்கள் அனைவரிடம் விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.